Karur சம்பவத்தினால விஜயை எத்தனையோ பேர் கார்னர் பண்ணிருந்தாங்க. ஆனா அஜித் மட்டும்தான் இதுக்கு விஜய் மட்டும் காரணம் இல்ல, எல்லாருமே தான் காரணம் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த பேட்டி பலரால பல விதமா பேசப்படுது அப்படின்றதுக்காக அந்த பேட்டிக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு ஏகே. இப்ப இருக்கிற யங்ஸ்டருக்கு நல்ல செய்தியை கொண்டு போறதுக்கு பதிலா ஒரு சிலரால அவங்களோட அஜெண்டாக்கு ஏத்த மாதிரி பேட்டி பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் சினிமா, விளையாட்டு, அரசியல்னு எல்லாத்துக்குமே தனித்தனி பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க. ஆனா இப்போ அரசியல் பத்திரிகையாளர்களை விட சினிமா பத்திரிகையாளர்கள் செய்யற அரசியல் ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டிய விஜய்க்கும் அஜித்துக்கும் இடையேயான மோதல் மாதிரி ஏற்படுத்தியிருக்கு சில ஊடகங்கள். நான் எப்போதுமே விஜய்க்கு எதிரானவன் கிடையாது, அவருக்கு நல்லதுதான் நினைக்கிறேன். முதல்ல எல்லாரும் அவங்கவங்களோட குடும்பத்தை பாருங்க, பாக்குறதுக்கு தகுதியானதுன்னு நினைச்சீங்கன்னா என்னோட படத்தை பாருங்க. நான் படத்தை பார்க்க சொல்லி இன்ஃபுளுயன்ஸும் பண்ண மாட்டேன், ஓட்டும் கேட்டு வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அஜித் எப்பவும் விஜய் பக்கம்தான்றத ரசிகர்களும் கொண்டாடி வராங்க.